He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
முதல்ல ஐபிஎல்லோட 2 ரூல்ஸ் பற்றி பார்த்துடுவோம். கடந்த ஐபிஎல் வரைக்கும் ஓவருக்கு ஒரு பவுன்சர் போடலாம் அப்படிங்கிற ஒரு ரூல் தான் இருந்து வந்துச்சு. அதை இப்போ 2024 ஐபிஎல் முதல் ஓவருக்கு 2 பவுன்ஸ் போடலாம் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸை கொண்டு வர போகிறாங்க. பேட்ஸ்மேன் ஆதிக்கம் அதிகமான இந்த ஷார்ட் ஃபார்ம் வடிவ கிரிக்கெட்டில் பவுலர்களுக்கு சாதகமான இந்த அறிவிப்பு ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஒரு பவுலர் ஓவரில் முதல் பால்லையே ஒரு பவுன்சர் போட்டாச்சு அப்படின்னா அடுத்த 5 பாலும் அளவான உயரத்தோட ஒருவித டென்ஷனோட தான் போட்டாகணும். இல்லைன்னா அம்பையர் நோ பால் கொடுத்துருவாங்க. ஸ்லோ பவுன்சர், ஸ்பீட் பவுன்சர்னு வெரைட்டியாக வந்த இந்த நிலையில் இந்த அறிவிப்பு பவுலர்களுக்கு மத்தியில் ஒரு வரவேற்பையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரெண்டாவது இம்பேக்ட் ரூல். இம்பேக்ட் ரூல் இந்த வருடம் வழக்கம் போல் தொடரப்போகுது அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இந்த இம்பேக்ட் ரூல்னால் இந்தியாவில் ஆல்ரவுண்டர் உருவாவது தடுக்கப்படுது, இந்த ரூலை நீக்கணும் அப்படிங்கிற எதிர்ப்பு குரல் பலமாக கிளம்புனாலும் பிசிசிஐ அதை காதில் போட்டுக்கொள்ளாமல் இந்த முறையும் ஐபிஎல்ல இம்பேக்ட் ரூல் தொடரும்னு வழக்கம் போல் அறிவிச்சிட்டாங்க. அடுத்ததாக ஒரு முக்கியமான சூப்பரான விஷயத்துக்கு வர்றேன். அது என்ன அப்படின்னா, 2025 ஐபிஎல்ல சிஎஸ்கே அணிக்கு கேப்டனாக Rishabhpant தான் இருப்பார் அப்படின்னு ஜெர்னலிஸ்ட் விக்ராந்த் குப்தா சொல்லியிருக்காப்புல. யார் ஏன் இந்த விக்ராந்த் குப்தா அப்படின்னு பார்த்தா, அவர் சொன்னதெல்லாம் நம்ம பெருசாக எடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் அங்கே தாங்க விஷயமே இருக்குது. ஹர்திக்கை ட்ரேடில் எடுத்து மும்பை இந்தியன்ஸை கேப்டனாக ஹர்திக் வழி நடத்துவார் அப்படின்னு MumbaiIndians அணி நிர்வாகம் சொன்ன பிறகு தான் நமக்கு தெரியும். ஆனால் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த தீப்தாஸ் குப்தா 2024 ஐபிஎல்லில் ஹர்திக் பாண்டியா தான் மும்பை இந்தியன்ஸை கேப்டனாக வழி நடத்துவார் அப்படின்னு கற்பூரம் அடித்து சத்தியம் பண்ணாத குறையாக சொல்லியிருந்தாப்புல. மனுஷன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன அவர் வாக்கு பழிச்சு இப்போ அப்படியே நடந்திருக்கு. அதே போலத்தான் 2025 சென்னை சூப்பர் கிங்ஸை Rishabhpant வழி நடத்துவார்னு சொல்லியிருக்காப்புல. தோனிக்கும் இதுதான் கடைசி ஐபிஎல்னு தெரிஞ்சு போச்சு. Rishabhpant தோனிக்கு ரொம்பவே நெருக்கம் என்பதும் ஊரறிஞ்ச விஷயம். மேலும் தீப்தாஸ் குப்தாவோட கூற்றை வலுவாக்குற விதமாக இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. அது என்னன்னா, ஹர்திக் ரோஹித் இஷ்யூவில் ரோஹித் சிஎஸ்கேவுக்கு போக போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்தது. ஆனால் அதில் கொஞ்சம் கூட உண்மை இல்லைன்னு மும்பை தரப்புலேருந்து மறுத்துட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு டீம் மட்டும் ட்ரேட் மூலம் ரோஹித்தை கேட்டாங்க. ஆனால் எங்களுக்கு அதில் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டோம். அப்போவே சென்னை இல்லை டெல்லி தான் ரோஹித்துக்கு மூவ் பண்ணாங்க அப்படின்னு பரபரப்பாக பேசப்பட்டது. ரோஹித்தை கேட்ட அந்த ஒரு டீம் யாருன்னு விசாரணையில் இறங்குனா, சிஎஸ்கே தரப்பில் இருந்து நாங்கள் யாரையும் கேட்கவும் இல்லை, ட்ரேடு செய்கிற பழக்கமே ஆரம்பத்துலேருந்து நாங்கள் வச்சுக்கிட்டதும் இல்லைன்னு உறுதியாக சொல்லிட்டாங்க. அப்போ ரோஹித்தை கேட்டதுக்கான வாய்ப்புள்ள இன்னொரு டீம் டெல்லி கேபிட்டல்ஸ் தான். சரி, Rishabhpant கேப்டனாக இருக்கும்போது அவங்க எதுக்கு ரோஹித்தை கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எழலாம். மேபி ரிஷப் சிஎஸ்கேவுக்கு போகிற மூடில் இருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் தெரிஞ்சிருக்கலாம். அப்படி போகிறேன்னு ஒரு வேளை சொன்னால் மும்பை போன கார்த்திகை குஜராத்தால் எப்படி தடுக்க முடியலையோ அதை போலவே ரிஷப்பையும் தக்க வைக்க முடியாமல் போகலாம். ஸோ ரோஹித்துக்கு இப்போவே காய் நகர்த்தி இருக்கலாம். இதெல்லாம் 2025இல் சாத்தியமாகலாம். இப்போ தீப்தாஸ் குப்தா சொன்னதை ரிவைன் பண்ணி பாருங்கள் மக்களே. 2025இல் ரிஷப் சென்னையை வழி நடத்துவார்னு சொன்ன லாஜிக் ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா? கூட்டி கழித்து பாருங்கள், கணக்கு கரெக்டாக வரும். டன் டனா டன். இனி எந்த ட்ரேடு நடந்தாலும் 2 மாதத்துக்குள்ளே நடந்தால்தான் உண்டு. ஏன்னா 2025இல் மெகா ஐபிஎல் எல்லாம் வரப்போகுது. அதுக்கு 3 பிளேயரில் மட்டும்தான் ஒவ்வொரு ஐபிஎல் அணியும் ரீட்டைன் பண்ண முடியும். டெல்லி ரிஷப்பை 3 பிளேயர் ஒருத்தராக ரீட்டைன் பண்ணிட்டா தீப்தாஸ் குப்தாவோட ஆர்வம் பொய்த்து போகும். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.